எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் பண முதலீடு செய்து சுமார் 1000 கோடி ரூபாய் வரை இழந்திருப்பதாக கூறி முன்னாள் இராணுவத்தினர் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈரோடு மேட்டூர் சாலையில் இயங்கி வந்த எக்ஸ்போர்ட் நிறுவனம் ஒன்று முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக வட்டி தருவதாக கூறி விளம்பரம் செய்துள்ளது. மேலும் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் என கூறி நிறுவனத்தினர் விளம்பரம் செய்துள்ளனர். இதன்படி முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் என தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் 1200 கோடி ரூபாய் வரை நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சொன்னபடி பணத்தை திருப்பி தராத நிறுவனத்தினர் திடீரென நிறுவனத்தை மூடிவிட்டு தலைமறைவானதால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான நவீன்குமாரை கடந்த ஆண்டு போலீசார் கைது செய்த நிலையில் மேலும் பலர் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர்கள் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இழுத்தடித்து வருவதாகவும் கூறி பாதிக்கப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
சார், வெங்காய பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட பணம் வாங்கினாங்க. இதில் ஸ்ரீலங்காவில் பண்ணுறோம், நாங்கள் மொரீசியஸில் பண்ணுறோம், சைனாவுக்கு அனுப்புகிறோம், பங்களாதேஷ் அனுப்புகிறோம், எல்லாம் அனுப்புகிறேன்னு சொல்லி பண்ணாங்க. பணம் வரும், வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் பணம் வரும், இதே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 2 மாதத்தில் வரும், 6 மாதத்தில் வரும், 20 நாளில் வரும். சிட்டிங் பண்ணி எங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப சரி வரும் வருவோன்னுட்டு லாஸ்ட்டில் வந்தோன்னே பணம் எங்கே போட்டிருக்காங்கங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் தெரியும். ப்ரூஃப், அதோட ஆதாரம் இருக்குது.
சிபிஐ வச்சு எங்களுக்கு சீக்கிரத்தில் பணம் சார். நாங்கள் எல்லாருமே லேடிஸ் சார், புருஷனுக்கு தெரியாத பொண்டாட்டிக்கு தெரியாமல் மாற்றி மாற்றி நாங்கள் பணத்தெல்லாம் போட்டு வாழ்வாதாரத்தையுமே இழந்துட்டு இருக்கோம் சார். எங்களோட குழந்தைங்க பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல கூட அவங்ககிட்ட இருந்து அக்ரிமெண்ட் போட்டு நிலத்தை வாங்கி ராயல்ட்டி பண்ணுறோம். நம்மளோட குழந்தைங்க வாழ்க்கை இவங்க சொல்கிறாங்களே நல்லாயிருக்கும் அப்படி, நீங்களாம் புருஷன் இல்லாதவங்க வாங்க இதில் போடுங்க சம்பாதிப்பீங்க, இப்படி எப்படி எவ்வளோ நாள் உழைக்க முடியும், அந்த மாதிரி ஆசை வார்த்தையெல்லாம் கூறி கூறி தான் சார் இந்த மாதிரியெல்லாம் எங்களை இப்படி நடுத்தெருக்கு இழுத்து விட்டாங்க.
சென்னையில் பணிபுரிந்து வந்த இந்திய உணவுக் கழக அதிகாரி ஒருவரை உத்தரப்பிரதேச போலீசார் தமிழகம் விரைந்து அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர் விஜய் கண்ணு. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்திய உணவுக் கழக வளாகத்தில் உதவி பொது மேலாளராக பணியாற்றி வந்த இவர் கடந்த பிப்ரவரி மாதம் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற காவலர் தேர்வுகளுக்கான விடை குறிப்புகளை போலியாக தயார் செய்து விற்பனை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதுகுறித்து உத்தரப்பிரதேச போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் விஜய் கண்ணு முறைகேட்டில் ஈடுபட்டது உறுதியாகியுள்ளது. உடனடியாக தமிழகம் விரைந்த உத்தரப்பிரதேச போலீசார் சென்னை 1000 விளக்கு போலீசார் உதவியுடன் விஜய் கண்ணுவை கைது செய்த நிலையில் உத்தரப்பிரதேசம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.